அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மகா சிவராத்திரி. மாசி மாதம் வர தேய்பிறை சதுர்தசி திதியை மகா சிவராத்திரியாக நம்ம கொண்டாடுறோம். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம். பகவான் ஆதிசங்கரால் இயற்றப்பட்டது. பகவான் ஆதிசங்கரர் ஆனப்பட்டவர் சிவ அவதாரங்களில் முக்கியமானவர். அதுவும் கலியுகத்தில் திரு அவதாரம் எடுத்த ஒரு அவதார புருஷர். அவரால் இயற்றப்பட்ட சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தை நம்ம சொல்லிட்டு வர்றதுனால அகால மரணம் துர்மரணத்திலிருந்து நம்ம விடுதலை அடைவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மனம் தெளிவடைந்து புலன் அடக்கம் மேம்படும். யார் சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தை சிவபெருமானுடைய சன்னதியில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு சிவலோக பிராப்தம் கிடைக்கும். அதாவது அவங்க திருக்கைலாயம் அடைவாங்க, முக்தி அடைவாங்க. மேம்படும். சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம் ஆனப்பட்டது நமச்சிவாய அப்படிங்கிற ஐந்து எழுத்து மந்திரத்தை கொண்டு பகவான் ஆதிசங்கரர் ஈட்டிருக்காரு. இப்போ நம்ம அந்த ஐந்து முக்கியமான ஸ்துதிகளை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல் ஸ்துதி. நாகேந்திரஹாராய திரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நமக் சிவாய. முதல் ஸ்துதியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாகேந்திர ஹாராய, அதாவது நாகங்களை ஆபரணமாக அணிந்தவர். நாகங்கள் ஆனப்பட்டது விஷமுடையது. இதை கெட்ட விஷயத்தோட மறைமுகமாக ஒப்பிட்டு சொல்கிறாங்க. ஒரு பாம்பானப்பட்டது தவளையை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்குமோ அதே போல் நம்மக்கிட்ட இருக்கிற எந்த ஒரு கெட்ட விஷயம் ஆனப்பட்டதும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை முழுங்கிடும். அப்படி நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட விஷயத்தை எல்லாமே தடுத்து நிறுத்துகிறவர் யார் அப்படின்னா சிவபெருமான். அதனால நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட விஷயத்தையே நாகங்களாக அவர் அணிந்திருக்கிறாரு. திரிலோச்சனாய, லோச்சனம் அப்படின்னா கண்கள், மூன்று கண்கள் உடையவர். சூரியன், சந்திரன், அக்னி இது மூன்றையுமே கண்களாக உடையவர். பஸ்மாங்க ராகாய, அவருடைய உடல் முழுதும் திருநீறு விபூதி பூசியவர். மகேஸ்வராய, தேவர்கள் எல்லாமே அதிபதி. நித்யாய நிரந்தரமானவர். சுத்தாய எப்போவுமே அழுக்கு இல்லாதவர். இங்கே சிவபெருமானுடைய ஒளி சுரூபத்தை சொல்கிறாங்க. எப்படி அக்னி ஆனப்பட்டது அழுக்கு இல்லாமல் இருக்குமோ, எப்போவுமே இந்த உலகம் ஃபுல்லாக வியாபித்து இருக்குமோ, சிவபெருமானும் அதே போல் அந்த அக்னி சுரூபமாக ஒளி சுரூபமாக இருப்பார். திகம்பராய ஆடை இல்லாதவர். மறுபடியும் சிவபெருமானுடைய ஒளி சுரூபத்தை இங்கே சொல்கிறாரு. தஸ்மை நகாராய நமச்சிவாய, நா அப்படிங்கிற எழுத்தில் வாசம் செய்கிற சிவபெருமானை வணங்குறேன்.
இப்போ நம்ம இரண்டாவது ஸ்துதியை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மந்தாகினி சசில சந்தன அர்ச்சிதாய நந்தீஸ்வர பிரமதநாத மகேஸ்வராய மந்தார புஷ்ப பாகு புஷ்ப சுபூஜிதாய தஸ்மை மகாராய நம சிவாய. இரண்டாவது ஸ்துதியில் கைலாய பர்வதத்தில் நடக்கிற பூஜையை பற்றி சொல்லியிருக்காங்க. அங்கே மந்தாகினி அப்படிங்கிற ஒரு நதியை கொண்டு சிவபெருமானுக்கு பூஜை செய்வாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அரைச்ச சந்தனத்தை சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்களாம். நந்தி பகவானாலையும் பூதகணங்களாலையும் தேவர்களாலையும் வணங்கப்பட்டவர். அது மட்டும் இல்லாமல் மந்தாரை அப்படிங்கிற ஒரு புஷ்பத்தினால பூவினால் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுவாங்களாம். அப்படி மகாரம் மா அப்படிங்கிற எழுத்தில் இருக்கிற சிவபெருமானை வணங்குறேன். மூன்றாவது ஸ்துதி. சிவாய கௌரி வதனாத்ம பிருந்த சூர்யாய தக்ஷாக்துர நாசகாய ஸ்ரீநீலகண்டாய விருஷபத்வஜாய தஸ்மை சிகாராய நம சிவாய. மூன்றாவது ஸ்துதியினுடைய விளக்கம். சிவபெருமான் ஆனப்பட்டவர் அன்னை பார்வதி தேவியினுடைய பதி. அன்னை பார்வதி தேவி எப்போ சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னா சிவபெருமானை பார்க்கும்போது சந்தோஷமாக இருப்பாங்களாம். தாமரை எப்படி சூரியனை பார்த்தா மலருமோ அதே போல் அன்னையானப்பட்டவங்க சிவபெருமானை பார்க்கும்போது மனமகிழ்ச்சியோடு இருப்பாங்க. சூர்யாய சூரியனை போல பிரகாசமானவர், ஒளி தேகம் படைத்தவர். தக்ஷாக்துவர நாசகாய ஆணவம் கொண்ட தக்ஷனுடைய யாகத்தையும் ஆணவத்தையும் அழித்தவர். தேவர்களுக்காகவும் அசுரர்களுக்காகவும் பாற்கடல்ல விளைந்த விஷத்தை உண்டவர். சிவபெருமானுடைய கருணையை இங்கே வர்ணிக்கிறாங்க. ஈசன் ஆனப்பட்டவர் நல்லவங்க கெட்டவங்கன்னு பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்குமே அருள் கொடுப்பாரு. இந்த விஷயத்தை மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. ரிஷப துவஜாய, ரிஷபம் அப்படின்னா காளை, இது தர்மத்தினுடைய சின்னமாக விளங்குது. தர்மத்தை காப்பவர், காளை வாகனம் கொண்டவர். சி அப்படிங்கிற எழுத்தாக விளங்குகிற சிவபெருமான வணங்குறேன். நான்காவது ஸ்துதி. வசிஷ்ட கும்போத்பவ கௌதமார்ய முனீந்திர தேவார்ச்சித சேகராய சந்திரார்ய வைஸ்வானரலோச்சனாய தஸ்மை வகாராய நம சிவாய. நான்காவது ஸ்துதியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கும்போத்பவ, அதாவது கும்பத்திலிருந்து பிறந்தவர் யார் அப்படின்னா அகத்திய சித்தர். அந்த அகத்திய சித்தரும் வசிஷ்ட மகரிஷியும் கௌதம மகரிஷியும் இது போல தலை சிறந்த மகரிஷிகளால் வழங்கப்பட்டவர். அதாவது முதன்மை தெய்வமாக விளங்குபவர். முனீந்திர தேவாச்சித சேகராய, முனிவர்களாலையும் தேவர்களாலையும் வணங்கப்பட்டவர்.
அர்க்யன் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய வேறு ஒரு பெயர். சூரிய பகவானையும் சந்திர பகவானையும் அக்னி பகவானையும் மூன்று கண்களாக கொண்டவர். சூரிய, சந்திரன், அக்னி. இது அகார உக்கார மகாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த அக்கார உக்கார மகாரமும் சேரும்போது ஓம்காரம் அப்படிங்கிற ஒரு திவ்யமான ஒளியானப்பட்டது உருவாகும். அப்படி ஓம்காரமாக திகழ்பவர் வா அப்படிங்கிற எழுத்தாக விளங்குற சிவபெருமான வணங்குறேன். ஐந்தாவது ஸ்துதி, கடைசி ஸ்துதி. யக்ஞஸ்வரூபாய ஜடாதராய பினாக அஸ்தாய சனாதனாய திவ்யாய தேவாய திகம்பராய தஸ்மையகாராய நம சிவாய. ஐந்தாவது ஸ்துதியினுடைய விளக்கம். யக்ஞ சுரூபாய, யாக யக்ஞம் தியாகத்தினுடைய தான தர்மத்தினுடைய சுரூபமாக விளங்குபவர் சிவபெருமான். ஜடாதராய நீண்ட சடை கொண்டவர். பகீரதன் அப்படிங்கிற பக்தனின் வேண்டுகோளுக்கிணங்க கங்காதேவி ஆகாயத்திலேருந்து வந்தாங்க. அந்த வேகத்தினால பூமி பாதிப்படையாமல் சிவபெருமான் கங்காதேவியை ஜடையில் தாங்கினார். அதனால ஜடையை கொண்டு இருக்காரு. பினாக அஸ்தாய, பினாகம் அப்படிங்கிற வில்ல கையில் ஏந்தி இருப்பார். யார் அப்படின்னா ஈசன். சனாதனாய ஆதியும் அந்தமும் இல்லாத ஒளி சுரூபம். திவ்யாய எப்போவுமே தெய்வீகமானவர். திகம்பராய எட்டு திக்கையுமே ஆடையாக அணிந்தவர். யா அப்படிங்கிற எழுத்தாக இருக்கிற சிவபெருமான வணங்குறேன்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.